தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, காசிக்கு போனால் ஏதாவது ஒரு வஸ்திரங்களையும் மற்ற விஷயங்களையும் பொருட்களையும் தொலைச்சி போட்டு வரணுமா, விட்டு போட்டு வரணுமா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. பற்றற்ற நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதை உணர்த்தும் தாங்க அந்த காசியாகப்பட்டது. அதான் என்ன சொல்லுவாங்களாம்மா அந்த காலத்தில், எல்லா காரியங்களும் முடிக்கணுங்களாம்மா. பிள்ளைங்களை பெற்று போட்டு அவங்களுக்கு வந்து படிப்பு கல்வி எல்லாத்தையும் கொடுத்து போட்டு கல்யாணம் முடிச்சு போட்டு பேரம் பேத்தி பார்த்து போட்டு அப்புறம் காட்சிக்கு போயிட்டு வரணும். காட்சிக்கு போயிட்டு வந்தால் நம்முடைய கர்ம பாவங்கள் நிலையும் அப்படின்னு சொல்லுவாங்களாம்மா. பற்றற்ற நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதே இதன் அர்த்தங்களாங்க. அக்காலத்தில் குடும்ப பொறுப்பிலிருந்து நடத்தி முடித்தவர்கள் காசிக்கு செல்வது வழக்கம். எந்த பொருளின் மீது அதிக பற்றோ அல்லது விருப்பமோ இருக்கக்கூடாதுங்களாமா என்பதுதான். எந்த ஆசையும் இன்றி இறைவனை வழிபாட அந்த இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணுங்களாமா. மனதில் சதா தியானித்திருக்க வேண்டும் என்பதற்காக உண்டான பழக்கம் இது. பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து பேரன் பேத்திகளை பெற்று மகிழ்ந்து
शिवशक्त्या युक्तो यदि।
மகிழ்ந்து கடமையை செய்ய முடித்தவர்கள் காசி ராமேஸ்வரம் என தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வாருங்க. மோட்சகதியை வேண்டி இறைவன் திருத்தலங்களுக்கு நாடி செல்வதும் இந்த புனித தலங்களுக்கும் விளங்குவதும் காசியின் புண்ணியமாக கருதப்படுதுங்க. அதனால் காசிக்கு சென்றால் ஏதாவது ஒரு பாவங்கள் தொலையும் அப்படின்றத, பொருளை விடணும் அப்படின்றத விட பாவங்கள் நமக்கு தொலைஞ்சு போனால் போதும். ஸோ காசிக்கு போனால் கர்மம் தொலையும்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது போல் நம்முடைய கர்மாக்கள் தொலைஞ்சு நம்ம வந்து நல்லா இருந்தோன்னா அதுவே போருங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.